கூட்டணி கட்சி தலைவர்லாம் பேட்டி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன என்ன நடந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, வேட்பா வேட்பாளர் அறிவிப்பு என்னைக்குன்னு சொல்லல.
வேட்பாளர் அறிவிக்கிறது.
வேட்பாளர் அறிவிப்பு இன்று இரவு தலைவரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு நாளை காலையில் அறிவிக்கப்படும்.
சார், நீங்க செயல் தலைவராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சியினுடைய கூட்டம் நடந்திருக்கு. இதை தவிர்த்து, அதாவது ஆர்கே நகர் தவிர்த்து வேற ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு?
செயல் தலைவரானதுக்காக அந்த கூட்டம் இல்லை. இது இது வந்து ஆர்கே நகர் தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தோட தோழமை கொண்டிருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு சில அமைப்புகளோடு இந்த தேர்தல் பணியில் எப்படி ஈடுபடுறது, இந்த தேர்தல் வியூகத்தை எப்படி அமைப்பது என்பதை பற்றி சில கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கருத்துக்கள் அடிப்படையில் அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நிர்வாகிகளிடத்தில் இதை பற்றி பேசி தேர்தல் பணியை சிறப்பாக பணியாற்றணும் என்பதற்காக முடிவெடுத்து ஆலோசிக்கப்பட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம்.
திமுக கூட்டணியில வேற வேற கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா?
அதி
மக்கள் நல கூட்டணியில பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்லி.
மக்கள் நல கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை.
இல்ல, நேற்றைய தினத்துல பேசுறப்ப எந்தெந்த கட்சிகள்லாம் வராங்களோ அதிமுக எதிராகவும் வரவேற்கிறோம். நீங்க இது வரைக்கும் அப்படி யார் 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 வந்திருக்காங்க, ஏதாவது பேச்சுவார்த்தை ஈடுபடுறாங்களா எப்படி சார்?
ஆமாம், வந்தால் வரவேற்போம்னு சொல்லியிருக்கிறோம். எனவே வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அது தெரியாமல் இருக்காது.
அதிமுகவில் ஏற்று ஏற்பட்டிருக்கிற பிளவு இந்த ஆர்கே நகர் தேர்தலில் எந்த அளவுக்கு திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும்?
அதிமுகவுடைய பிளவை பற்றி கவலைப்பட வேண்டியது நாங்கள் இல்லை, அது அவங்க தான் கவலைப்படணும். அதனால் அதை பற்றிலாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம்
சார், சட்டசபையில திமுகவோட செயல்பாடு எப்படி இருக்கு?
திமுகவுக்கு சார், திமுகவுக்கு நேரடி போட்டி
இல்லை.
சட்டசபையில திமுகவோட செயல்பாடு எப்படி?
நீங்களெல்லாம் பாராட்டக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக இருக்கும் திமுகவுடைய செயல்பாடு. தொடர்ந்து எப்படி இருந்து கொண்டிருக்கிறதோ அதை விட இன்னும் சிறப்பாக இருக்கும்.
சார், திமுகவுக்கு நேரடி போட்டி TTV Dhinakaran அணியா OPS அணியா?
நாங்கள் வந்து யாரையும் வந்து இந்த தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் வந்து பெரிய போட்டியாக கருதலை. திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை சந்திக்குது, மக்களிடத்தில் வாக்கு கேட்க போகுது, மக்களிடத்தில் செல்வாக்கோட பெரிய வெற்றி பெறப்போகுது. அவ்வளோதான்.